ஸோ முதல்ல தமிழகத்தில் பரவக்கூடிய இந்த புதிய வகை காய்ச்சல் எதை சேர்ந்தது? ஏன்னா சமீபத்தில் இங்கே கேரளாவில் வந்து மூளை தின்னும் அமீபா அப்படின்னு ஒன்று கிளப்பி விட்டாங்க. என்ன நடக்குது? என்ன நோய் தாக்கம் அதிகரிச்சு?
இந்த மாதிரி மழை பெஞ்சு கிரவுண்ட் ப்ளஸ் வாட்டர் வந்து வத்துற நேரங்களில் நமக்கு நோய்கள், அதுவும் வைரஸ் கிருமிகள் அதிகமாக காற்றில் பரவுறதுக்கான வாய்ப்பு அதிகமாயிரும். ஸோ இது வந்து இந்த நோய்க்கு இந்த சீசனில் இந்த நோயை வந்து மாஸ்க் போடுறதுனாலையும் நோயாளி வெளியில் வராமல் இருக்கிறதுனாலையுமே கண்டிப்பாக இதை தடுக்க முடியும். ஆனாலும் காய்ச்சல்னால் நீங்கள் டாக்டரை பார்க்கத்தான் செய்யணும். நீங்கள் சொன்ன மாதிரி டெங்குவும் அங்கொன்று இங்கொன்று இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா கிரவுண்ட் ப்ளஸ் வாட்டர்னாலே டெங்கு கொசு வந்துடும், பகல் நேர கொசு அது வந்துடும். அதனால் காய்ச்சல்னால் டாக்டரை பாருங்கள். நீங்கள் தினசரி செய்ய வேண்டிய விஷயங்கள் தான் இது. இந்த சீசனுக்குன்னு செய்ய வேண்டாம். Raw vegetables, raw fruits daily சாப்பிட்டே ஆகணும் எல்லா வேளை உணவுலையுமே. இதெல்லாம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றோம் போனால், நம்ம வீட்டில் இதுகளை ப ஒவ்வொரு வேளை உணவுலையும் ஒரு சின்ன அளவுக்கு ரெண்டு ரெண்டு துண்டாவது மூணு துண்டாவது குழந்தைங்க எடுக்கிற அளவுக்கு பெரியவங்க சாப்பிட்டா தான் அதை பார்த்து எடுப்பாங்க. ஸோ வீடுகளில் ப ரா வெஜிடபிள்ஸை சாலடாகவும் ஃப்ரூட்ஸு அது கூட ஒரு வாழைப்பழம், கொய்யாப்பழம், பப்பாளி பழம் அதெல்லாம் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சு அந்த நேரங்களில் காலையில் உணவில், மதிய உணவில், நைட் உணவில் பழங்களை எடுத்துக்கணும். இவங்க மூணு தடவை நாலு தடவை அதுக்கப்புறம் மொத்தமாக சேர்த்து வந்துக்கிட்டு இருப்பாங்க. எல்லா டெஸ்ட்டையும் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கும். சில நேரம் ஹாஸ்பிட்டலில் குளுக்கோஸ் ஏற்றுற அளவுக்கு தேவையில்லாத செலவு செலவழிச்சிட்டு இருப்பாங்க. அவங்க எதை தவிர்க்க விரும்புகிறாங்களோ அதை மூணு மடங்கு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. த அந்த தவிர அந்த விஷயத்தை எதை தவிர்க்க டாக்டர்கிட்ட வந்து காத்து கிடக்கிறது தான் அவங்களுடைய பெரிய கஷ்டமான விஷயமா இருக்கும். அதை வந்து மூணு தடவை வந்துட்டு போகிறது எவ்வளோ பெரிய கஷ்டம், முதல்ல வந்துட்டு நல்லா இட்டு போகிறத விட்டுட்டு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் அருணாச்சலம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தில் தினந்தோறும் மர்ம காய்ச்சல் பரவுகிறது. இது ஏதோ புதிய வகையான காய்ச்சலாக இருக்கக்கூடுமா? இது என்ன வகையான காய்ச்சலை சேர்ந்தது அப்படின்னு ஒரு அச்சத்தில் மக்கள் அல்றாங்க. தினம்தோறும் ஐநூறு ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸ் வர்றாங்க. அதை பார்த்து சுகாதாரத்துறையே பயப்பட தேவையில்லை, புதிய வகையான காய்ச்சல் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயம் இந்த காய்ச்சலாக பெரும்பாலும் பாதிக்கப்பட்டிருக்கணும் ஃப்ளூ வகை காய்ச்சலை சொல்கிறாங்க. மீதி பாதி பேருக்கு என்ன காய்ச்சல், டெங்குவாக இருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி சீசனில் டெங்கு அதிகமாக பரவும். ஸோ முதல்ல தமிழகத்தில் பரவக்கூடிய இந்த புதிய வகை காய்ச்சல் எதை சேர்ந்தது? ஏன்னா சமீபத்தில் இங்கே கேரளாவில் வந்து மூளை தின்னும் அமீபா அப்படின்னு ஒன்று கிளப்பி விட்டாங்க. என்ன நடக்குது? என்ன நோய் தாக்கம் அதிகரிச்சிருக்கு?
இல்லை, இந்த மாதிரி மழை பெஞ்சு கிரவுண்ட் ப்ளஸ் வாட்டர் வந்து வத்துற நேரங்களில் நமக்கு நோய்கள், அதுவும் வைரஸ் கிருமிகள் அதிகமாக காற்றில் பரவுறதுக்கான வாய்ப்பு அதிகமாயிரும். அந்த கிருமிகள் வருஷம் பூரா காத்துக்கிட்டு இருந்து இப்போ தான் அவங்க பூத்து குலுங்குற நேரம் மாதிரி அவங்க காற்றிலே பரவக்கூடிய சக்தி இழ வாய்ப்பு வாய்ந்தவைகள். அதனால் ரொம்ப அதிகமாக குளிர விடுற உடம்போ தொழில் பண்ணுறவங்களுக்கோ, ரோட்டில் ரொம்ப நேரம் நிற்கிறது, மழையில் ரொம்ப நேரம் நனைகிறது, இந்த மாதிரி வர்றவங்க ஏற்கனவே இப்போ யாருமே தூங்குறது இல்லை. அதனால் நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது நிச்சயமாக எல்லாருக்குமே இல்லைன்னு தான் சொல்வேன். அதுவும் இப்போ பொழுது போகலைன்னு சொல்லிட்டு செல்ஃபோனை பார்க்குறவங்க அப்புறம் செல்ஃபோனை பார்க்குறதுக்கே தூக்கத்தை தள்ளுறதெல்லாம் நீங்கள் நாங்கள் அன்றாடம் பார்க்குற ஒரு விஷயம். ஸோ அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறதுனால அந்த இந்த சீசனில் ரொம்ப அதிகமாக பரவுறதை பார்க்குறோம். இன்னொன்று வந்து நகரத்தில் மக்கள் நெருக்கம் ரொம்ப அதிகம். ஸோ ஒரு இருமல் தும்மல் கிராமத்தை விட இங்கே அதிகமாக நோய் தொந்தரவு ப பரப்பக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால் நிறைய பேருக்கு இப்போ பாதிப்பு பார்க்குறோம். எங்களுக்கே ரெண்டு வருஷமாக பார்த்தா நோயாளிகளே இல்லாமல் இருந்தவங்க இப்போ தான் ஓஹோ இப்படி நம்ம உழைக்க முந்தி இப்படி தானே உழைச்சோம்னு சொல்கிற இடத்துல, இவ்வளோ தானே கூட்டம் வந்ததுன்னு சொல்கிற இடத்துல இப்போ வந்து கடந்த ஒரு வாரமாக கொஞ்சம் நோயாளிங்க இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் இது எல்லாமே வந்து இன்னும் பொறுப்பற்ற தன்மை தான். சுவாச குழாய் நோய்கள் எல்லாமே இருமல், தும்மல், சளி இது எல்லாமே வந்து தொத்தக்கூடிய நோயின்னு தெரியும். ஆனால் இன்னும் மாஸ்க் போடுற பழக்கம் நமக்கு வரல. மாஸ்க் அரசாங்கம் தான் சொல்ல வேண்டியிருக்கு, மக்கள் கூடும் இடங்களில் நீங்கள் மாஸ்க் அணிந்து கொள்ளுங்கள். அப்பவுமே யார் போட போகிற போடுறது இல்லை. இல்லை தும்மும் போது இருமும்போது வாயை மூடிக்கிங்கன்னா இருமி காட்டுங்கன்னு யாராவது பேஷண்ட் நம்ம சொன்னாலே நம்ம முகத்தில் இருமல் இருமல் அளவுக்கு தான். பள்ளிகளில் படிக்கிற குழந்தைங்களாவது கொஞ்சம் அந்த எட்டிக்வேட்ஸ்னு ஒன்று சொல்லி கொடுத்து கொஞ்சம் இருப்பாங்க. அவங்களே கூட மறந்து போய் பண்ணுறதான் நான் பார்க்குறேன். ஸோ இது வந்து இந்த நோய்க்கு இந்த சீசனில் இந்த நோயை வந்து மாஸ்க் போடுறதுனாலையும் நோயாளி வெளியில் வராமல் இருக்கிறதுனாலையுமே கண்டிப்பாக இதை தடுக்க முடியும். ஆனாலும் காய்ச்சல்னால் நீங்கள் டாக்டரை பார்க்கத்தான் செய்யணும். நீங்கள் சொன்ன மாதிரி டெங்குவும் அங்கொன்று இங்கொன்று இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா கிரவுண்ட் ப்ளஸ் வாட்டர்னாலே டெங்கு கொசு வந்துடும், பகல் நேர கொசு அது வந்துடும். அதனால் காய்ச்சல்னால் டாக்டரை பாருங்கள்.
இப்போ இந்த காற்றில் பரவக்கூடிய நோயாக தான் இந்த ஃப்ளூ வைரஸ் அந்த அது அது சார்ந்த காய்ச்சல் இருக்குன்னா அதோடைய தீவிரத்தன்மை எவ்வளவா இருக்குது? ஏன்னா இப்போ பொதுவாக வந்து டாக்டரை பார்க்கறதுக்கு முன்னாடியே இன்டர்நெட்டை பார்த்து இந்த மருந்து போட்டால் போதும்னு சொல்லிட்டு வீட்டிலேயே இருந்துடுறாங்க. பட் அது எந்த அளவுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும், இவர்கள் உடனடியாக பார்த்துருங்க, இதெல்லாம் உபாதைகளாக இருக்கும்னா என்னென்ன சார்?
எனக்கு போன வருஷம் ஆச்சரியமாக இருந்த விஷயம் என்னென்னா, மொதல் நாள் அரசு மருத்துவமனைகளுக்கு, அதுவும் பெரிஃபரல் சென்டருக்கு போனாலே டோட்டல் கவுண்ட்ஸ்னு ஒரு கவுண்ட்ஸை பார்த்துட்றாங்க, டெங்கு இல்லைன்னு பார்க்குறதுக்காக. நூற்றி நாலு நூற்றி மூணு டிகிரின்னு மொதல் நாள் பார்த்துட்றாங்க. நாங்கள் தனியார் மருத்துவமனைகளில் மூணாவது நாளோ அஞ்சாவது நாளோ தான் நம்ம பார்ப்போம். மொதல் நாள் அரசு மருத்துவமனைகளில் பார்க்குறாங்கிறது எனக்கே ஒரு ஆச்சரியமான செய்தியாக இருந்தது. அவ்வளோ அக்கறையாக அரசாங்கம் மக்களை பார்த்து கொள்கிறது அப்படிங்கிறத அதில் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். அதே விஷயத்தை நாங்களும் வெளியில் பண்ணுறோம். நூற்றி நாலு நூற்றி மூணு இருக்குது, பேஷண்ட் பயப்படுறாங்க. நமக்கே ஒரு பயமாக இருந்தால் டெங்குவாக இருக்குமானால் பிளேட்லெட் கவுண்ட்ஸ் குறைஞ்சிரும். தட்டணுக்கள் குறைஞ்சிருக்கான்னு மட்டும் பார்த்துட்டு நாங்கள்லாம் வீட்டுக்கு. தட்டணுக்கள் குறைஞ்சா மட்டும்தான், குறைஞ்சிருந்தா மட்டும்தான் டெங்கு கார்டு போட்டு டெங்கு இருக்கா இல்லையான்னு பார்க்குற டெஸ்ட் இருக்குது. அது வந்து தௌசண்ட் ருபீஸ் எக்ஸ்ட்ராங்கிறதுனாலையும் அது தேவையில்லாமல் எல்லாருக்கும் போட வேணாங்கன்னா, இப்போ எங்கள் மருத்துவமனைகள்லாம் நல்லது மருத்துவம் அதன மருத்துவர்கள் நடத்தும் மருத்துவமனைகளில் நேராக போய் டெங்குலாம் எழுத சொல்ல மாட்டோம் நாங்கள். எடு பிளேட்லெட் கவுண்ட்ஸ் இருந்தால் பேஷண்ட்டை சொல்லிவிட்டு காசு அதிகமாக இருக்குங்கிறத அவனுக்கு தெரியப்படுத்தி அந்த டெஸ்ட்டையும் போடுறோங்கிறத சொல்லி அதுக்கப்புறம் போய் அதை போடு, இது குறைஞ்சிருக்கு அதை போடணும்னு சொல்லிட்டு. இப்போ க ம மற்ற மருத்துவமனையில் லேபில் இந்த வசதி இருக்காது, போனோடனே எல்லாத்தையும் எடுக்க சொல்லுவாங்க. ஸோ மருத்துவம் மருத்துவர்கள் நடத்தும் மருத்துவமனைகளில் இந்த செலவும் மிச்சம், அந்த தேவையில்லாத ட ரத்தமும் அதுக்குன்னு எடுக்க வேண்டியிருக்காது. ரெண்டாவது வந்து இப்போ மூணாவது நாள் குறையாமல் இருந்தாலும் நாங்கள் அந்த டெஸ்ட் எடுப்போம். அதுக்கப்புறம் அஞ்சாவது நாள் கண்டிப்பாக எல்லாருக்கும் மேண்டேட்டரி ஃபீவர் டெஸ்ட் எடுத்து பார்க்குறது.
இதில் இப்போ அது என்ன டைஃபாய்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். அப்புறம் சளி தொந்தரவு, மார்ச்சளி, இருமல் சளி அது அதிகமாக இருக்கிறது இப்போ பார்க்குறவங்க அதிகமாக. அப்புறம் ஒருத்தர்லேருந்து ஒருத்தர்கிட்ட பரவுறதை பார்க்குறோம். இப்போ ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் கூப்பிட்டு வராரு, அப்புறம் பார்த்தா அஞ்சு பேரும் வந்துடுறாங்க. பாட்டியும் சேர்ந்து அஞ்சு பேராவோ நாலு பேராவோ அவங்க எல்லாமே வந்துடுறதை பார்க்குறோம்.
அது முழுக்க முழுக்க நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருப்பது தான் பெரிய காரணமா? ஏன்னா இப்போ இது இந்த மாதிரி சீசனுக்கு இயல்பாக பரவுறது ஒரு வழக்கமான ஒன்று தான். அது ஏன் அதிக அளவில் வருது அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குங்கிறது காரணமா, இல்லை மருத்துவரை அணுகாமல் இவர்கள் இருந்து கொள்கிறார்கள்ங்கிறது காரணமா?
இல்லை, எங்ககிட்ட வந்தாலும் அஞ்சு பேரும் நோய்க்கு மருந்து வர்றது தப்பு. அப்படி வர்றதா இருந்தால் முதல் நோயாளியை வந்து அவங்க தனிமைப்படுத்தலைன்னு அர்த்தம்.
ஓகே.
அவங்க வந்து அவனை அந்த குழந்தையவோ அந்த பெரியவங்களையோ தனிமைப்படுத்தலாம். பெரியவங்க அம்மா அவங்கள பார்க்குறாங்கன்னா அவங்க மாஸ்க் போட்டுக்கலாம். சின்ன குழந்தைங்க பக்கத்தில் படுக்காமல் வச்சுக்கலாம். அதெல்லாம் இன்னும் நம்ம விழிப்புணர்வு இல்லைங்கிறது அர்த்தம் அதுக்கு.
இப்போ வேற என்ன மாதிரியான உணவு முறைகளை எடுத்துக்கணும் சார்? இப்போ இந்த மழை வரும்பொழுது, இந்த மழைக்காலங்களில் நோய் அதிகமாக பரவும் பொழுது, தொற்று நோய்கள் இருக்குங்கிற பொழுது இந்தந்த உணவு முறைகளை எடுத்துக்கங்க. இந்த
இல்லை, என்னை பொறுத்தளவில் நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் தினசரி செய்ய வேண்டிய விஷயங்கள் தான் இது. இந்த சீசனுக்குன்னு செய்ய வேண்டாம். Raw vegetables, raw fruits daily சாப்பிட்டே ஆகணும் எல்லா வேளை உணவுலையுமே. அதை சாலட்னு சொல்கிறோம்ல, வெள்ளரிக்காய், கேரட்டு, தக்காளி, வெங்காயம், கொ கொடமிளகா, இன்னும் கோஸு, அப்புறம் வெண்டைக்காய் பச்சையாக சாப்பிட்லாம், வெள்ளை முள்ளங்கி பச்சையாக சாப்பிட்லாம். இதெல்லாம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றோம் போனால். நம்ம வீட்டில் இதுகளை ப ஒவ்வொரு வேளை உணவுலையும் ஒரு சின்ன அளவுக்கு ரெண்டு ரெண்டு துண்டாவது மூணு துண்டாவது குழந்தைங்க எடுக்கிற அளவுக்கு பெரியவங்க சாப்பிட்டா தான் அதை பார்த்து எடுப்பாங்க. ஸோ வீடுகளில் ப ரா வெஜிடபிள்ஸை சாலடாகவும் ஃப்ரூட்ஸு, அது கூட ஒரு வாழைப்பழம், கொய்யாப்பழம், பப்பாளி பழம், அதெல்லாம் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சு அந்த நேரங்களில் காலையில் உணவில், மதிய உணவில், நைட் உணவில் பழங்களை எடுத்துக்கணும். அப்புறம் தூக்கம், வீடுகளில் பத்து மணிக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணலைன்னா வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் முழிச்சிருந்தீங்கன்னா நோய்க்கு தான் செலவழிக்க போகிறீங்க. அதனால் டென் டு மார்னிங் சிக்ஸோ அல்லது மேக்ஸிமம் லெவன் டு சிக்ஸோ நீங்கள் தூங்கலைன்னா தப்பு.
இப்போ
டென் தேர்ட்டிக்காவது லைட் ஆஃப் பண்ணலைன்னா ரொம்ப தப்பு வீடுகளில்.
ஃப்ளூ காய்ச்சல் பரவுது அப்படிங்கிற அந்த செய்தி, ஏன்னா ஐம்பது சதவீத பேர் பொதுவாக அந்த ஃப்ளூவால் தான் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது என்னென்ன இதெல்லாம் இருந்த சிம்டம்ஸ் இருக்குன்னா ஃப்ளூவாக இருக்கலாம், உடனடியாக டாக்டர் போகணும்.
காய்ச்சல், மூக்கு ஒழுகுறது, தொண்டை வலிக்கிறது, கமகமங்கிறது, இந்த மூணு இருந்தாலே நீங்கள் வந்து ஃப்ளூன்னு தான் நினைக்கணும். சுவாச குழாய் நோய்ங்கிறது சுவாச குழாயில் தான் ஆரம்பிக்கும். ஃப்ளூ சுவாச குழாய் நோய். மூக்கு அடைச்ச மாதிரி இருக்கலாம், இல்லை தொண்டை கமகமன்னு இருக்கலாம். இது கூட ஜுரம் வந்துட்டுனா அதுதான் தெரிஞ்சிக்க வேண்டியதான். அப்படி வந்தாலே நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகாத ஒரு மனநிலைக்கு வரணும். ஆஃபீஸ்லேயும் இல்லை ஸ்கூல்லேயும் ஜுரத்தோட வா, சர்டிஃபிகேட்டை வாங்கி எடுத்துகிட்டு வான்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க தான் இப்போ ஒரு ஆள் வந்தாருன்னா, இப்போ ஏசி ஹாலில் ஐம்பது பேர் இருக்க ஹாலில் ஒரு பத்து பேரை சாச்சிடுவார். குழந்தைங்க நாலு பேரை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அப்புறம் அந்த குழந்தைங்க மறுநாள் வரும், இன்னொரு பத்து குழந்தைங்க வீட்டுக்கு அனுப்பும். ஸோ நோய் இருக்கிற குழந்தைங்களோ, இருமல் தும்மல் இருக்கிற குழந்தைங்களையோ மருத்துவம் பார்த்து மருத்துவம் சொன்னதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு இப்போ ஸ்கூலுக்கு அனுப்புறது தான் நல்லது. அந்த மாதிரி குழந்தைங்க வர்ற மாதிரி நேரங்களில் அந்த குழந்தைங்களுக்காவது மாஸ்க்கு ஸ்கூலில் வச்சுருந்தோ ஆஃபீஸில் வச்சுருந்தோ இருமுறவங்க தும்முறவங்க இருந்தாங்க அந்த மாஸ்க்கை போட்டுங்கன்னு சொல்கிற அளவுக்கு கொடுக்கலாம். இல்லை கர்ச்சிஃப் எடுத்தாவது கட்டிக்கலாம், அவங்க உட்காந்தாங்கன்னா பரவாமல் பார்த்துக்கலாம்.
இப்போ இந்த மருத்துவரை அணுகாமல் அப்படியே சரி சரியாயிரும்னு சொல்லிட்டு விட்டுட்டு இப்போ எல்லாருக்கும் தெரிந்த உடனே பேராசிட்டமால் ஒன்று எடுத்து போட்டு அமைதியாக.
பேராசிட்டமால்னா ஒன்றுமே தப்பு கிடையாது. ஆனால் அதை தாண்டி ஆன்டிபயோட்டிக், அதுவும் நாங்கள் ஹையர் ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறத முத நாளே எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா என்னத்தை அப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் கொடுக்குறதுன்னு தெரியாமல் முழிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஸோ ஆன்டிபயோட்டிக்கே சில நேரங்களில் ஃப்ளூ ஃபீவர்னு தெரிஞ்சுது, வேறு எந்த சிம்டம் இல்லைன்னா தரமாட்டோம். ஜுர மாத்திரை மட்டும் போடுங்க, கோல்டுக்கு ஒரு மாத்திரை தரோம் போட்டுங்க, ஒரு விட்டமின் ஒன்று போட்டுக்குன்னு எழுதி கொடுப்போம். ஆனால் இவங்க வரும்போதே ஆன்டிபயோட்டிக் கடையில் வாங்கி போட்டு வந்துட்டாங்கன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ அதெல்லாம் ரொம்ப இந்த கோவிடுக்கு அப்புறம் மக்கள்கிட்ட வந்து அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வோ பயமோ இல்லாமல் போச்சு. ஏன்னா இது எதெல்லாம் ஒன்றும் செய்யாதுன்னு நம்புறாங்களோ அதெல்லாம் கடைக்காரன் கொடுத்தாலோ இல்லை இவங்களே பேர் சொல்லி கேட்டு வாங்குற அளவுக்கு அது ஒரு போனால் டாக்டர் இதானே எழுத போகிறார், அதே முதல்ல மூணு நாள் போட்டு போட்டு நம்ம பக்கத்து கடையிலே அதே மருந்துகளை வாங்கி போட்டு மூணாவது நாள் நீங்கள் தானே சார் வந்தால் கொடுப்பீங்க, நான் அதை போட்டேன் சார் கேட்கல சார்ன்ட்டு வர்றவங்க இருக்கிறாங்க. அது தேர்ட் டே வரைக்கும் ஓகே, ஃபிஃப்த் டேலாம் வந்தாங்கன்னா தப்பு.
இப்போ அது நம்பரா அதிகரிச்சிருச்சோ சார்? இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து
எங்களை பொறுத்தவரை நாங்கள் முதல் நாள் பார்த்தது ஒரு நிமிஷமா ஒரு பத்து நிமிஷம் பார்க்குறோமாங்கிறது இல்லை, அந்த பேஷண்ட்டை ஞாபகம் வச்சுருப்போம். ரெண்டாவது பிட்டா வரும்போது அவர் வர்றதுல இருந்தே இவர் ரொம்ப மோசமாக இருக்கிறாரு, நடக்க முடியாமல் இருக்கிறாரு, டீஹைட்ரேட்டடாக இருக்கிறாருங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அடுத்தடுத்த அட்வைஸோ அட்மிஷனோ அதெல்லாம் சொல்லுவோம். அப்புறம் நூற்றி நாலில் ரெண்டு தடவை மூணு தடவை ஒரே நாள் வந்துட்டாங்கன்னா பேரண்ட்ஸ் பயந்து வந்தாங்கன்னா அந்த கோ இது இருக்குது, அது என்ன சொல்கிறது, டெங்கு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக பிளேட்லெட் கவுண்ட்ஸ் ஒழுங்காக இருக்கா, செல் கவுண்ட்ஸ்லாம் ஒழுங்காக இருக்கான்னு பார்த்துருவோம் ஃபஸ்ட் டே அல்லது second day, third day, fourth day, fifth டேனா ஃபிஃப்த் டேனா கண்டிப்பாக டைஃபாய்டு, மலேரியா, டெங்கு எல்லாத்தையும் பார்த்துடலாம். அது இப்போ விடுறதில்லை.
நீங்கள் ஒரு ப்ரொசீஜர் வச்சிருக்கீங்க, முதல் நாள் காய்ச்சலுடைய லெவல் இது இப்படி இருந்தால் இதை தான் மூணு அப்படிங்கிறது.
புரோட்டோகால்
ஆனால் இப்போ ஆன்லைனை பார்த்து அந்த மருந்தை எடுத்தா போதும், இதுக்கு இதுதானே அப்படின்னு மக்கள் தானே எடுத்துக்கிற ஒரு ஒரு கலாச்சாரம்னே வச்சுப்போமே, அது அதிகரித்து வருது தானே? அது நீங்கள் பார்க்குறீங்களா கண் கூட? அதனால் ஏதாவது விளைவுகள், தவறான விளைவுகள் ஏற்படுமா, ஏற்படு இருக்கா?
இல்லை, அவங்க வந்து இப்போ என்கிட்ட வர்றவங்க முதல் நாள் வந்து நல்லாகி போகிறவங்க ஒரு எண்பது சதவீதம் பேர் இருப்பாங்க, இருபது சதவீதம் பேர் தான் திரும்ப வருவாங்க.
ஆ
இவங்க மூணு தடவை நாலு தடவை அதுக்கப்புறம் மொத்தமாக சேர்த்து வந்துக்கிட்டு இருப்பாங்க. எல்லா டெஸ்ட்டையும் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கும். சில நேரம் ஹாஸ்பிட்டலில் குளுக்கோஸ் ஏற்றுற அளவுக்கு தேவையில்லாத செலவு செலவழிச்சிட்டு இருப்பாங்க. அவங்க எதை தவிர்க்க விரும்புகிறாங்களோ அதை மூணு மடங்கு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. த அந்த தவிர அந்த விஷயத்தை எதை தவிர்க்க டாக்டர்கிட்ட வந்து காத்து கிடக்கிறது தான் அவங்களுடைய பெரிய கஷ்டமான விஷயமா இருக்கும். அதை வந்து மூணு தடவை வந்துட்டு போகிறது எவ்வளோ பெரிய கஷ்டம், முதல்ல வந்துட்டு நல்லா ஆயிட்டு போகிறத விட்டுட்டு. ரெண்டாவது வந்து நடுராத்திரிகளில் இவங்களுக்கு ஒரு பயம் வரும். குழந்தையப்பா அவங்களே மருந்து கொடுப்பாங்க ரெண்டு நாளைக்கும். அந்த ரெண்டு நாள் கழித்து நைட்டில் குழந்தை ஏதாவது வாந்தி எடுத்தது இல்லைன்னா ஒரு ஜுரம் அதிகமாக இருக்குன்னா பயம் வரும். அந்த நேரத்தில் போனால் எங்கேயுமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டாக்டர் இருக்க மாட்டாங்க. அங்கே பூரா நம்ம வந்து ந நைட் டியூட்டி டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு நியூ டா கிராஜுவேட் தான். அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி சொல்லி தருவாங்களா? நிறைய நேரங்களில் காலையில் வந்து அட்மிஷனாக இருப்பாங்க, தேவையில்லாத அட்மிஷனாக இருக்கும். நம்மனா ஒரு சப்போசிட்டரி வச்சு கூட அனுப்பி விட்டுருப்போம். புரியுதா உங்களுக்கு? அவங்க அஷ்யூர் பண்ண முடியாதனால அவங்க அடுத்தது என்ன அட்மிஷன் போடத்தான் சொல்லுவாங்க, ட்ரிப் ஏற்றிக்கம்பாங்க.
மருந்துகளை டெஸ்ட் பண்ணுங்கம்பாங்க. எல்லாம் தே தேவையில்லாத இந்த ரெண்டு நாள் இவங்க தைரியமாக இருந்தது, மூணாவது நாள் தைரியம் போய் குழந்தையும் பயங்காட்டி நம்மளும் பயந்து நம்ம ரொட்டீனை இழந்து தேவையில்லாத டெஸ்ட்டுகளை பண்ணி தேவையில்லாத அட்மிஷனோட உட்காந்துட்டு இருப்பாங்க.
ஆக்சுவலி இந்த மருத்துவத்தில் வந்து ஒரு இந்த அனுபவங்கிறது ஒரு பெரிய தேவை இருக்குது. அது ஒரு சைக்கலாஜிக்கலாகவுமே ஆப்போசிட்டை சரி போய் செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக மருத்துவர்களிடம் இந்த எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது பயன்படுது அதில்.
நிச்சயம் ரொம்ப
நி நிச்சயமாக சார். இப்போ இந்த ஃப்ளூவோடைய தீவிரத்தன்மை அதிகரிச்சிருக்கிறதன் காரணமாக மாஸ்க் போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த கோவிட் டைமில் மாஸ்க் போட்டதே நிறைய பேர் ஏன் மாஸ்க் போட யோசிக்கிறாங்கன்னா, போட்டு போட்டு பழகி அப்போ மனிதன் வந்து மாஸ்க் போட்டே வாழணும் போல இருக்குது, அதுக்கு பழகிடுவோமோன்னு சொல்லி தான் மாஸ்க்கை எடுக்கிறாங்க. இப்போ இப்போ நான் என்னுடைய கேள்வியும் அதே தான். இப்போ மாஸ்க் போட்டுக்கணும், நிச்சயமாக நோய் பரவுதல், ஆனால் அது அதோடய நம்ம வாழ பழகிடுவோமோ?
எல்லாரும் போடுறதை விட எனக்கு நோய் இருக்குன்னு ஒரு தனி மனிதன் அடுத்தவனுக்கு நான் இதை கொடுத்துடக்கூடாது, எனக்கு மூக்கழுகுது, தும்மல் இருக்குது, இருமல் இருக்குது, நான் போட்டுக்காமல் போகக்கூடாது, நான் போகாமல் இருக்கிறது நல்லது கூட்டத்துக்கு, போய்தான் ஆகணும், நான் மாஸ்க்கை போட்டு போகிறேங்கிற விழிப்புணர்வும் பொறுப்புணர்வும் என்னைக்கு வருதோ அன்னைக்கு சமூகமாக நம்ம போட வேண்டிய அவசியம் இருக்காது.
ஓகே, நிச்சயம்.
இதுதான் என்னுடைய கருத்து.
பாதிக்கப்பட்டவங்க நீங்களே உங்கள் மனசாட்சிக்கு தெரிந்து போட்டுக்கோங்க, அடுத்தவங்கள்ட்ட பரப்பிடாதீங்க. இவ்வளவுதான் நம்மளால கேட்க முடியும்.
இவ்வளவுதான். அப்போ எல்லாரும் போடணும்னு அவசியம் இல்லை.
ஓகே, பாதிக்கப்பட்டவங்க போட்டால் போதும். நிச்சயமா சார், ஃப்ளூ வந்து அதிகரித்து வருகிறது, அவர்களை அவர்கள் தற்காத்துக்கிறது தான் சார் நல்ல முடிவு. நீங்கள் சொல்ல போல சுடு தண்ணி குடிங்க, அந்த மாதிரி வச்சுக்கோங்கிற ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான் பார்க்க முடியும். எனிவேஸ் உடல்நிலை சரியில்லைன்னா மருத்துவரை வந்து பார்த்துருங்க அப்படிங்கிற விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி.